ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் டேஸ்டியான paneer bhurji ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் ஆனியன் வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். மூணு பெரிய சைஸ் தக்காளி வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சதை வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் பாவு பஜ்ஜி மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நல்லா கலந்ததும் பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா பால் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா paneer இந்த மாதிரி கையாலேயே வந்து ஸ்மாஷ் பண்ணி எடுத்ததை வந்து எடுத்துருக்கேன். அது வந்து இதில் சேர்த்துடலாம். paneer சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், paneerbhurji வந்து ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக இறக்கும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கசூரி மீத்தி கொஞ்சம் வந்து சேர்த்துட்டு இறக்கிடுங்க. சூப்பரான paneerbhurji ரெடி ஆகிடுச்சு. இது வந்து chapathi, பூரி, ரோட்டி இதோடலாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.